சமூகத்தினர் வெளி வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அப்படின்னு நான் பேசிருக்கேன் நீங்க பாத்துருக்கீங்களா நிச்சயமாக என்னால் முடிந்த அளவு பாராளுமன்றத்திலையும் உங்களுடைய குரல் நிச்சயமாக அங்கு போய் ஒழிக்கும் பட்டியல் இனத்திலிருந்து வெளிவர வேண்டும் என்ற கோரிக்கை வெகு நாளாக இருக்கிறது ஆகவே இதையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்கள் சார்பாக அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவருடைய தாய் கிராமமான இந்த சுதந்திரப்பட்டி கிராம ஜான் பாண்டியன் அவருடைய நம்முடைய கூட்டணி இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் அவர் தென்காசியில் போட்டியிடுகிறார்கள் இங்கேயும் ஓட்டு கேட்டு வருவாங்க நானும் அவர்கள் ஜெயிக்கணும்னு அங்கே ஓட்டு கேட்க நான் போக இருக்கிறேன் அதனால நீங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற முடியுமே தவிர வேற யாருனாலும் அந்த கோரிக்கை நிறைவேறாது என்பதை ஆகவே தாமரை சின்னத்திற்கு உங்களது வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு அன்போடு நான் கேட்டு மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்